சரின்னு நம்மளுடைய வீர குழந்தையான முருகன் எடுத்தார் அவரோட மயில் வாகனத்தை, போயிட்டார் உலகத்தை சுத்த. உலகத்தை சுத்த நம்மளோட முருகன் தன்னோட மயில் வாகனத்தில் வீரமாக போயிட்டார். நம்ம விநாயகர் பப்பாஜி யோசிக்கிறார், ஆஹா, நம்மளுக்கு இருக்க சரீரத்தோட எடைக்கும் நம்ம மூஷிகம் போகிற வேகத்துக்கும் நம்மளால் இன்னைக்கு உலகத்தை சுற்றிட்டு வர முடியாது, இதுக்கு வேற ஏதாச்சும் ஒரு வழி இருக்கணுமே அப்படின்னு யோசிக்கிறார். பார்த்தார், எனக்கு தாய் தந்தை தான் உலகம்னு தாய் தந்தையை 3 தடவை சுற்றிட்டு வந்து அந்த பழத்தையும் எடுத்துட்டார். நம்ம வீரக்குழந்தையான முருகன் கஷ்டப்பட்டு உலகத்தை சுற்றிட்டு வந்து இறங்கி பார்த்தா டப்புன்னு கோவம் வந்துட்டு. ஏன்னா அவரோட அண்ணன் விநாயகரோட கையில் பழம் இருந்தது நிறையா. ஏன்னா இவர் என்னதான் இருந்தாலும் குழந்தையா, கொடுக்கப்பட்ட வேலையை நேர்த்தியா நேர்மையாக செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கான பலன் கிடைக்காட்டி கோவம் வரத்தானே செய்யும். அப்படி முருகனுக்கு கோவம் வந்துடுச்சு.